கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த விட உங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்த மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம், நானும் அவனுக்கு ஜீவனை உண்டாக்கவும் அது பரிபூர்ணப்பட வந்தேன். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் நமக்கு ஜீவனை உண்டாக்க வந்தார். திருடன் அழிக்கவும் கொல்லவும் வருகிறான். ஆனால் இயேசு கிறிஸ்து நம்மளை அழிக்கிறவர் அல்ல, கொல்லுகிறவர் அல்ல, நமக்கு ஜீவனை உண்டாக்குகிற நம்முடைய வாழ்க்கையில் பரிபூர்ணமான நன்மைகள், ஆசீர்வாதங்களை தேவன் அதில் எத்தனை விதமான சத்துருக்கள், எத்தனை விதமான மனிதர்கள் நமக்கு தீமையை நினச்சிருந்தாலும் நீங்கள் நான் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் பரிபூர்ண நன்மைகளை தந்து நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி, தேவரீர் எங்களை பரிபூர்ண நன்மை செய்வேன் என்று சொன்னீரே, பரிபூர்ணமாக்க வந்தேன் என்று சொன்னீர். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகள், குறைவுகளெல்லாம் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் ஒரு பரிபூர்ண நன்மைகள், அற்புதங்களை ஆண்டவரை வெற்றியே கொடுங்கப்பா. வீடுகளில் பலவீனத்தோடு, துக்கத்தோடு, கண்ணீரோடு இருக்கிறவங்களுக்கு இயேசுவே நீங்கள் ஒருவரே நம்முடைய ஜீவனுள்ள நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து வருகிற நம்முடைய அற்புதங்களும் நம்முடைய ஆசீர்வாதங்களும் நம்முடைய கிருபைகளை மகிழ்ச்சிகளப்பா. இக்கட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல விடுதலை கொடுங்க. படிக்கிற பிள்ளைகள், பிஸ்னஸ் பண்ணுற பிள்ளைகளுக்குள்ள நல்ல நாணத்தை, பலத்தை, கிருபையை, மகிழ்ச்சிகளை, அற்புதங்களை கர்த்தர் காண செய்யுங்க. பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.